வயிற்று புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகள், இவைகளை புறக்கணித்தால் ஆபத்து. உலக அளவில் இதய நோய்க்கு அடுத்தபடியாக அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் நோயாக புற்றுநோய் காணப்படுகிறது. அதிலும் வயிற்று புற்றுநோய் மிக ஆபத்தானது. இது ஆரம்பத்தில் அமைதியாக வளர்வதால் பெரும்பாலானோர் அதை கவனிக்காமல் விட்டுவிடுகிறார்கள். அறிகுறிகள் சாதாரணமாக செரிமான கோளாறு அல்லது நெஞ்செரிச்சல் போல் தோன்றுவதால் தாமதமாக கண்டறியப்படுகிறது. தற்போதைய துரித உணவு பழக்கங்கள் மற்றும் ஒழுங்கற்ற வாழ்க்கை முறை காரணமாக வயிற்று புற்றுநோய் அபாயம் அதிகரித்துள்ளது. எனவே இதன் ஆரம்ப கால எச்சரிக்கை அறிகுறிகளை கவனித்தல் மிக அவசியம். வயிற்று புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகள்: சிறிதளவு சாப்பிட்டாலே வயிறு நிரம்பிய உணர்வு. சிறிது உணவுக்கு பிறகு உடனே வயிறு நிரம்பிய உணர்வு ஏற்படுகிறதா? இது வயிற்றில் கட்டிகள் உருவாகும் ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். இதை புறக்கணித்தால் சீரான உணவு பழக்கமின்றி எடை வேகமாக குறைவதற்கு வழிவகுக்கும். தொடர்ச்சியான நெஞ்செரிச்சல் மற்றும் அஜீரணம். நெஞ்செரிச்சல் அல்லது அஜீரண பிரச்சனை நீண்ட நாட்களாக தொடர்ந்தால் அது சாதாரணமல்ல. மருந்துகள் எடுத்தும் சரியாவதில்லை என்றால் அது வயிற்று புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். குமட்டல் மற்றும் வயிற்று அசௌகரியம். எந்த காரணமும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் குமட்டல், வயிற்று நிம்மதியின்றி இருப்பது போன்ற உணர்வு ஏற்பட்டால் அதை புறக்கணிக்க கூடாது. இது இரைப்பை புற்றுநோய் ஆரம்ப எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். பசியின்மை. தொடர்ச்சியாக பசி குறைவாக இருப்பது அல்லது முழுமையாக பசி இல்லாதது புற்றுநோய் உருவாகும் அறிகுறிகளில் ஒன்று. இது உடல் எடை மற்றும் தசை வலிமை குறைவதற்கும் வழிவகுக்கிறது. உடல் பலவீனம் மற்றும் சோர்வு. எந்த காரணமும் இல்லாமல் பலவீனம் அல்லது சோர்வு ஏற்படுகிறதா? இது உடலினுள் மெதுவாக இரத்தப்போக்கு அல்லது இரத்த சோகை காரணமாக இருக்கலாம். இது புற்றுநோயின் முக்கியமான எச்சரிக்கை சிக்னல் ஆகும். மருத்துவ ஆலோசனை. மேலே கூறியுள்ள அறிகுறிகளில் ஏதாவது நீண்ட நாட்களாக தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்யுங்கள். ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்தால் புற்றுநோயை கட்டுப்படுத்தவும் குணப்படுத்தவும் அதிக வாய்ப்பு உண்டு.